Tamil கட்சிகளிடம் அனுர அரசு விடுத்துள்ள வேண்டுகோள். பிள்ளையானிடம் சிக்கிய சட்டலைட் தொலைபேசி அசாத் மௌலானா தொடர்பில் முடிவு. செம்மணி மனித புதைகுழியிலிருந்து 19 எலும்புக்கூடுகள் முழுமையாக மீட்பு, அகழ்வு பணிகள் இடைநிறுத்தம். தமிழரசு EPDP Manivannan தரப்பு இணைந்து ஆட்சியமைக்கும் சபைகள் தொடர்பில் வெளியான விவரம். சர்வதேச நாணய நிதியத்தின் மற்றுமொரு நிபந்தனை பூர்த்தி செய்ய தயாராகும் அனுர அரசாங்கம். உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களின் பின்னரான தமிழ் தேசிய கட்சிகளின் நகர்வுகள் என்ன? சுமந்திரனிடம் கேட்டறிந்த இந்திய உயர்ஸ்தானிகர். முற்றாக முடங்கும் அபாயத்தில் தெல்லிப்பளை புற்றுநோய் வைத்தியசாலை விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. சமல் ராஜபக்ச இந்த நேரத்திலும் கைது செய்யப்படலாம், அரச ஊடகம் தகவல். ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகரின் வருகையை எதிர்க்கும் உள்ளக மற்றும் சர்வதேச தரப்புகள். தையிட்டி விகாரைக்கு ஆயிரக்கணக்கில் சிங்கள மக்களை அழைத்து வர திட்டம், செல்வராசா கஜேந்திரன்.
தொடர்பான விரிவான செய்திகள். வடக்கு கிழக்கில் மக்கள் வழங்கிய ஆணைக்கு மதிப்பளித்து உள்ளூராட்சி சபைகளை நிறுவ தமிழ் கட்சிகள் முன்வர வேண்டும். எந்த கட்சி அதிக ஆசனங்களை கைப்பற்றியுள்ளதோ அந்த கட்சி ஆட்சியமைக்க ஏனைய கட்சிகள் இடமளிக்க வேண்டும் என அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
எந்த சபையில் எந்த கட்சி அதிக ஆசனங்களை கைப்பற்றியுள்ளதோ அந்த கட்சி ஆட்சியமைக்க ஏனைய கட்சிகள் இடமளிக்க வேண்டும். இதை விடுத்து குறுக்கு வழியில் ஆட்சியை கைப்பற்ற தமிழ் கட்சிகள் முயற்சிக்க கூடாது. அது மக்கள் ஆணைக்கு செய்யும் துரோகம் என தெரிவித்துள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து சேனல் 4 அலைவரிசைக்கு தகவல்களை வழங்கிய அசாத் மௌலானாவை இலங்கைக்கு விரைவில் அழைத்து வருவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் பூர்த்தியாகியுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார்.
ஈஸ்டர் தாக்குதல் விவகாரம் தொடர்பில் மட்டுமல்லாது இன்னும் பல விடயங்கள் தொடர்பில் அவர் மனம் திறந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த 30ஆம் தேதி பிள்ளையானுடைய தலைமை காரியாலயம் அமைந்துள்ள வாவிக்கரை வீட்டில் ஒரு பெரும் தேடுதல் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டது. சேட்டலைட் தொலைபேசி, துப்பாக்கி குண்டுகள் என பல முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டன. இதற்கான காரணங்கள் போன்ற விடயங்கள் அது தொடர்பாக அவர் கருத்து தெரிவித்தார்.
யாழ் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் செய்யப்பட்ட அகழ்வின் போது 19 எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன.
அடையாளம் காணப்பட்ட 19 எலும்புக்கூடுகளும் புதைகுழியிலிருந்து வெளியே மீட்கப்பட்டுள்ளன. இந்த 19 எலும்புக்கூடுகளும் சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவனிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது எனவும் சட்ட வைத்திய அதிகாரி குறித்த எலும்புக்கூடுகளை நீதிமன்றத்தின் பாதுகாப்பில் வைப்பிலிடுவார் எனவும் சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா தெரிவித்தார். செம்மணி சித்துப்பாத்து இந்து மயானத்தில் அபிவிருத்தி பணிகளுக்காக நல்லூர் பிரதேச சபையால் கடந்த பிப்ரவரி மாதம் குழிகள் வெட்டப்பட்ட போது மனித சிதலங்கள் பல மீட்கப்பட்டன. இதனை அடுத்து அகழ்வு பணிகள் கடந்த மே மாதம் 15ஆம் தேதி யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஆனந்தராஜாவின் மேற்பார்வையில் ஆரம்பமானது. 2 நாட்கள் அகழ்வு பணிகள் நடைபெற்ற நிலையில் யாழ்ப்பாணத்தில் பெய்த மழை காரணமாக பணிகள் இடைநிறுத்தப்பட்டன. பின்னர் மீண்டும் இந்த மாதம் 2ஆம் தேதி அகழ்வு பணி ஆரம்பிக்கப்பட்டு நேற்று சனிக்கிழமை வரை நடைபெற்ற அகழ்வு பணியில் 19 மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக மீட்கப்பட்டன. அதேவேளை குறித்த பகுதியை மனித புதைகுழியாக பிரகடனப்படுத்துமாறும் அகழ்வு பணிகளை முன்னெடுக்க அனுமதி வேண்டுமென சட்டத்தரணிகள் கடந்த வாரம் யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் விண்ணப்பம் செய்திருந்த நிலையில் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளை முன்னெடுக்க 45 நாட்கள் வழங்கிய மன்று அந்த பகுதியை மனித புதைகுழியாகவும் குற்றப்பகுதியாகவும் பிரகடனப்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் 45 நாட்கள் அகழ்வு பணிக்கான பாதீட்டை சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் யாழ் நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஆனந்தராஜாவிடம் நேற்று ஒப்படைத்தார். இதற்கமைய அடுத்த மூன்றாம் கட்ட அகழ்வு பணிக்கான உத்தேச திகதியாக ஜூன் 26ஆம் தேதியை நீதவான் அனுமதித்துள்ளார். குறித்த உத்தேச திகதிக்குள் சமர்ப்பிக்கப்பட்ட பாதீட்டு நிதி கிடைக்கப்பெற்றால் மூன்றாம் கட்ட அகழ்வு பணி குறித்த திகதியில் ஆரம்பமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்தியாவுடன் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்கள் தொடர்பாக அனுர அரசு பாராளுமன்றத்துக்கோ நாட்டுக்கோ தெரியப்படுத்தவில்லை. எனவே செய்யக்கூடாத ஒன்றை செய்துவிட்டதா அல்லது தாய்நாட்டுக்கு துரோகம் செய்கிறதா என ஐக்கிய மக்கள் சக்தி கேள்வி எழுப்பியுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஐ.பி. பெரேரா இந்த கேள்வியை எழுப்பியுள்ளார். கொழும்பில் நேற்று சனிக்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். இந்தியாவுடன் எத்தனை புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டுள்ளன, அவற்றின் உள்ளடக்கங்கள் எவ்வாறானவை, அவற்றுக்கு சட்டமா அதிபரின் அனுமதி கிடைக்கப் பெற்றதா அல்லது அமைச்சரவை அனுமதி கிடைக்கப் பெற்றதா, அவை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதா என்பது தொடர்பில் நாம் தொடர்ச்சியாக கேள்விகளை முன்வைத்தோம். கடந்த வாரம் பிரதமரிடம் இது குறித்து கேள்வி எழுப்பினோம். ஆனால் பிரதமருக்கு பதிலாக சபை முதல்வர் எழுந்து தம்பசம் தகவல்கள் இல்லை என்றும் அதற்கு சற்று கால அவகாசம் வேண்டுமென்றும் தெரிவித்தார். நாட்டில் பரவலான பேசுபொருளாக அமைந்த இந்த விவகாரம் தொடர்பில் தம்மிடம் தகவல் இல்லை என சபை முதல்வர் கூறுவது புதுமையாக உள்ளது. பிறிதொரு நாட்டுடன் செய்து கொள்ளப்படும் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் தொடர்பில் கேள்வி எழுப்பினாலும் எழுப்பாவிட்டாலும் அவை தொடர்பான புரிதல்கள் அமைச்சர்களுக்கு இருக்க வேண்டும். தகவல் அறியும் உரிமை சட்டத்தினூடாக இந்த ஒப்பந்தங்களின் பிரதிகளை ஜனாதிபதி செயலகத்திடம் கோரிய போது தம்பசம் அவை இல்லை என்ற பதிலே வழங்கப்பட்டது. எதற்காக இது குறித்து தகவல்கள் மறைக்கப்படுகின்றன? எமது கேள்வி பதிலளிப்பதற்கான சந்தர்ப்பம் இருந்தும் பிரதமர் ஏன் அதனை புறக்கணிக்கிறார்? அவ்வாறெனில் அரசு செய்யக்கூடாத ஒன்றை செய்துள்ளதா? தெரிந்தோ தெரியாமலோ எமது தாய்நாடு காட்டிக் கொடுக்கப்பட்டுள்ளதா?
பாராளுமன்றத்தில் இந்த ஒப்பந்தங்கள் தொடர்பான ஆவணங்களை சமர்ப்பித்து அவை குறித்த விசாரணைகள் நிறைவுக்கு கொண்டு வர முடியுமா? ஆனால் அதற்கான தைரியம் அரசாங்கத்துக்கு இல்லை. பாராளுமன்றத்தில் பல சந்தர்ப்பங்களில் நாம் இது குறித்து கேள்வி எழுப்பியிருக்கின்றோம். ஆனால் பாராளுமன்றத்தில் மாத்திரமின்றி பொதுமக்களும் இது தொடர்பில் கேள்வி எழுப்புகின்றனர் என்பதை அரசும் அறியும். மறைக்கக்கூடியவாறான உள்ளடக்கங்கள் இந்த ஒப்பந்தத்தில் இருக்கின்றனவா என பலமான சந்தேகம் எழுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். 123 கொள்கலன்கள் விவகாரத்திலும் அரசு இவ்வாறுதான் செயற்பட்டுக் கொண்டிருக்கிறது. அத்தனை விடயங்களில் தலையிடும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இந்த விடயத்தில் அமைதியாக உள்ளார். அறிக்கை தயாரித்துக் கொண்டிருப்பதாகவும் அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் வரை காத்திருக்குமாறும் கூறுகின்றனர். ஆனால் அந்த அறிக்கையை தயாரிப்பது சுயாதீன குழு அல்ல, அரசின் அமைச்சர்களே அந்த குழுவில் உள்ளனர். அவர்கள் தமக்கு ஏற்றால் போல் அதனை தயாரித்துக் கொள்வர். எனவே இதில் கூறப்படும் விடயங்களை முழுமையாக ஏற்க முடியாது என தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி மன்றங்களில் யாழ்ப்பாணத்தில் எந்தெந்த கட்சிகள் கூட்டணியாக ஆட்சி அமைக்கப் போகிறார்கள் என்பது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. இலங்கை தமிழரசு கட்சி, EPDP மற்றும் மணிவண்ணன் அணி ஆகியன ஒரு கூட்டாக இணைந்து பல பிரதேச சபைகளில் ஆட்சி அமைக்க உள்ளன.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைமையிலான தமிழ் தேசிய பேரவையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் இணைந்து ஆட்சி அமைக்க உள்ளன. இந்த இரண்டு பிரதான தரப்புகளும் பிரதேச சபைகளில் உள்ள சுயேட்சை குழுக்கள் ஆதரவளிக்க உள்ளன. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் தமிழ் தேசிய பேரவையும் இணைந்த பின்னர் யாழ்ப்பாணத்தில் கோப்பாய், சுன்னாகம், மானிப்பாய் பிரதேச சபைகளில் ஆட்சி அமைக்க உள்ள தரப்புகளை தீர்மானிப்பவர்களாக EPDPயும் மணிவண்ணன் தரப்பும் மாறுவார்கள். மணியும் டக்ளஸும் தமிழ் தரப்புக்கு தான் தீர்மானிக்கும் தரப்பு. அவர்கள் தமிழரசு கட்சி கூட்டுக்கு சென்றுள்ள நிலையில் யாழ்ப்பாணத்தில் உள்ள சபைகளில் அதிகாரம் யாருக்கு செல்லும் என்பதை தீர்மானிக்கும் இறுதி பலம் பொருந்திய தரப்பாக தேசிய மக்கள் சக்தி தற்போது மாறியுள்ளது. மேலே கட்சிகள் எந்தெந்த சபைகளை கைப்பற்றும் என்று குறிப்பிட்டிருந்தோம். இது தேசிய மக்கள் சக்தியின் முடிவை கவனத்தில் கொள்ளாமல் தமிழ் தேசிய கட்சிகளின் உறுப்பினர்கள் எண்ணிக்கையை அடிப்படையாக கொண்டு கணக்கிடப்பட்டது. சாவகச்சேரி நகரசபை, சாவகச்சேரி பிரதேச சபை, பருத்தித்துறை நகரசபை, வல்வெட்டித்துறை நகரசபை, ஊர்காவற்துறை பிரதேச சபை என்பனவற்றை தமிழ் தேசிய பேரவை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கைப்பற்ற உள்ளது. நல்லூர் பிரதேச சபையில் மணிவண்ணன் குழு ஆட்சியமைக்க தமிழரசு கட்சி விட்டுக் கொடுக்க உள்ளது. காரைநகர் பிரதேச சபை இன்னும் இழுபறியில் உள்ளது. யாழ்ப்பாணத்தில் உள்ள ஏனைய 10 பிரதேச சபைகள் இலங்கை தமிழரசு கட்சி கைப்பற்றும். இவற்றில் ஓரிரண்டில் திடீர் மாற்றங்கள் நிகழ்ந்தால் இலக்குமே தவிர 9க்கும் குறையாத சபைகளில் இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சியமைக்கும். எனினும் கடந்த உள்ளூராட்சி தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி அடைந்த வலுவான நிலையுடன் ஒப்பிடும் போது இது மிகப்பெரிய சறுக்கலாக காணப்படுகிறது.
நிறுவனங்கள் சட்டத்தில் திருத்தம் செய்வதற்கான வரைவு நாடாளுமன்ற ஒழுங்கு பத்திரத்திற்குள் சேர்க்கப்பட்டுள்ளது.
நிறுவனங்கள் சட்டத்தில் திருத்தம் செய்வதற்கான வரைவு பாராளுமன்ற ஒழுங்குபடுத்தலுக்குள் சேர்க்கப்பட்டுள்ளது. முதன்முறையாக வணிகங்கள் தங்கள் நன்மை பயக்கும் உரிமையாளர்களை வெளியிட கட்டாயப்படுத்தும் வகையில் இந்த வரைவு அமையவுள்ளது. இந்த சட்டம் நிறைவேற்றப்படுவது சர்வதேச நாணய நிதியத்தின் மற்றுமொரு கட்டமைப்பு அளவுகோலை பூர்த்தி செய்கிறது. பேட் என்ற பினான்சியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ் என்ற நடவடிக்கையின் தரநிலைகளை கொண்டுள்ள இந்த வரைவு பண மோசடி, பயங்கரவாதத்துக்கான நிதியுதவி போன்றனவற்றுக்கு எதிராக சர்வதேச வழிகாட்டுதல்களின் தொகுப்பாக அமையவுள்ளது.
வடகிழக்கு மாகாணங்களில் பொருளாதார அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுப்பதற்கு தாம் மிகுந்த ஆர்வம் கொண்டிருப்பதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரனிடம் தெரிவித்துள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா தமிழ் தேசிய கட்சிகளின் சமகால அரசியல் நகர்வுகள் தொடர்பில் கேட்டறிந்துள்ளார்.
இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவுக்கும் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரனுக்கும் இடையிலான சந்திப்பு வெள்ளிக்கிழமை மாலை 4 மணியளவில் கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் இடம்பெற்றது. இந்த சந்திப்பின் போது வடகிழக்கு மாகாணங்களில் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் அபிவிருத்தி திட்டங்கள் மற்றும் அவற்றின் நிலவரம் என்பன தொடர்பில் கேட்டறிந்த உயர்ஸ்தானிகர் தாம் அம்மாகாணங்களில் பொருளாதார அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுப்பதற்கு மிகுந்த ஆர்வம் கொண்டிருப்பதாக தெரிவித்தார். அது மாத்திரமன்றி அவ்வாறான திட்டங்கள் குறித்த முன்மொழிவுகள் இருப்பினும் அதனை தம்மிடம் வழங்குமாறும் அது பற்றி அரசாங்கத்துடன் பேசுவதற்கு தாம் தயாராக இருப்பதாகவும் குறிப்பிட்டார். இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களின் பின்னரான தமிழ் தேசிய கட்சிகளின் அரசியல் நகர்வுகள் தொடர்பில் கேள்வி எழுப்பிய உயர்ஸ்தானிகருக்கு பதிலளித்த சுமந்திரன், ஒவ்வொரு உள்ளூராட்சி மன்றத்திலும் அதிகூடிய ஆசனங்களை பெற்ற கட்சி ஆட்சியமைப்பதற்கு ஏனைய கட்சிகள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்ற கோட்பாட்டை தாம் முன்வைத்ததாகவும், இருப்பினும் அதற்கு முரணாக இரு கட்சிகள் கூட்டணி அமைத்து தம்பசமே அதிக ஆசனங்கள் இருப்பது போல் காண்பித்துக் கொள்வதாக சுட்டிக்காட்டினார். அத்தோடு சகல தமிழ் தேசிய கட்சிகளும் ஒரே கொள்கையை கொண்டிருப்பதாகவும் அணுகுமுறைகளை மாறுபட்டவையாக காணப்படுவதாகவும் தெரிவித்த சுமந்திரன், இருப்பினும் அதனை கஜேந்திரகுமார் மறுப்பதற்கான காரணம் எனக்கு தெரியவில்லை எனவும் விசனம் வெளியிட்டுள்ளார். இதேவேளை புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்தை பொறுத்த மட்டில் 2015 தொடக்கம் 2019ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் தாம் தயாரித்த அரசியலமைப்பு வரைவு சிறந்த பல கூறுகளை கொண்டிருப்பதாக உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவிடம் எடுத்துரைத்த சுமந்திரன், அதில் உள்ள குறைபாடுகள் பற்றி சகலரும் ஒன்றிணைந்து கலந்துரையாடி திருத்தங்கள் மேற்கொள்வதற்கு பதிலாக அதனை முற்றாக நிராகரிக்க வேண்டும் என கஜேந்திரகுமார் கூறி வருவது ஏற்புடையதல்ல என தெரிவித்துள்ளார்.
தெல்லிப்பளை புற்றுநோய் வைத்தியசாலையும் அதன் சேவைகளும் முற்றாக முடங்கும் அபாயத்தில் உள்ளதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
புற்றுநோய் நிபுணர் வைத்தியர் கிருசாந்தியின் பாதுகாப்பும் பணி சுதந்திரமும் உறுதி செய்யப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியுள்ளது. தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையின் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த செய்திக்குறிப்பில் வடக்கு மாகாணத்தின் முக்கிய புற்றுநோய் சிகிச்சை மையமாக விளங்கும் தெல்லிப்பளை புற்றுநோய் வைத்தியசாலைக்கு எதிரான திட்டமிட்ட முயற்சிகள் தற்போது அதன் இயங்குதிறனை முற்றாக பாதிக்கும் நிலையை நோக்கி நகர்ந்துள்ளன. சுமார் 15 ஆண்டுகளுக்கு முன் பொதுமக்கள் தன்னார்வ அமைப்புகள் மற்றும் சில அனுசரணையாளர்களின் கடுமையான உழைப்பினூடாக நிறுவப்பட்ட இவ்வைத்தியசாலை இன்று வரை ஆயிரக்கணக்கான புற்றுநோயாளிகளுக்கு உயிருக்கு போராடும் வாழ்வாதார சிகிச்சையை வழங்கி வருகிறது. ஆனால் அப்போதும் இப்போதும் தொடர்ந்து சிலர் மேற்கொள்ளும் மறைமுகமான நடவடிக்கைகள், வஞ்சக போக்குகள் மற்றும் திட்டமிட்ட இடையூறுகள் இதன் நிரந்தர மேம்பாட்டுக்கும் சேவைக்கும் பெரும் ஆபத்தை ஏற்படுத்தி வருகின்றன. தற்போது பல ஆண்டுகளாக புற்றுநோயாளர்களுக்காக அர்ப்பணிப்போடு பணியாற்றி வரும் புற்றுநோய் நிபுணர் வைத்தியர் கிருசாந்திக்கு எதிராக நடக்கும் அவதூறு பரப்பல், சமூக மேடைகளிலான வசைப்பாடல்கள் மற்றும் தனிப்பட்ட தாக்குதல்கள் எமது சங்கம் கடுமையாக கண்டிக்கிறது.
அவரை மனதளவில் பாதித்து சேவையிலிருந்து பின்வாங்க வைக்கவே இது மேற்கொள்ளப்படுவதாக எமது சங்கம் தெளிவாக அறிந்து வருகிறது. இந்த சவாலுக்குரிய சூழ்நிலை ஒரே சில தனிநபர்கள் துயரம் மட்டுமல்ல, அதுவே நோயாளர்களின் உயிரிழப்புக்கு வழிவகுக்கும் சமூக மருத்துவ பின்னடைவுகளுக்கு இடமளிக்கும் நிலையாகும். இந்த நிலையில் வைத்திய நிபுணர்களுக்கு எதிரான இத்தகைய களங்கப்படுத்துதல் ஆனது ஏழை நோயாளர்களின் உரிமைகளை நேரடியாக தாக்குகிறது. அத்துடன் தெல்லிப்பளை புற்றுநோய் வைத்தியசாலையின் சேவைகள் குறைக்கப்பட்டு அதன் தரம் சிதைக்கப்படுவதற்கான பின்னணியில் நிர்வாக சீர்கேடுகள், ஊழல் மற்றும் சட்டவிரோத ஒழுங்குகள் செயற்படுவதாகவும் அவை உறுதியான தண்டனை விதிகளின்றி தொடர்வதாகவும் எமது சங்கம் ஆழ்ந்த கவலையுடன் உன்னிப்பாக அவதானித்து வருகிறது. எனவே புற்றுநோய் நிபுணர் வைத்தியர் கிருசாந்தியின் பாதுகாப்பும் பணி சுதந்திரமும் உறுதி செய்யப்பட வேண்டும் என்பதை தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையின் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் வலியுறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பொசன் விழாவை முன்னிட்டு பல விசேட தொடருந்து சேவைகளை இயக்குவதற்கு தொடருந்து திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அதற்கமைய கொழும்பு கோட்டையிலிருந்து அனுராதபுரம் வரை 20 தொடருந்து பயணங்கள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் அனுராதபுரத்திலிருந்து மிகுந்தலை வரை 36 தொடருந்து பயணங்கள் இயக்கப்பட உள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. குறித்த தொடருந்து சேவைகள் அனைத்தும் ஒரு தனியார் நிறுவனத்தின் முழு நிதி ஆதரவுடன் இயக்கப்படுவதால் இந்த அனைத்து பயணங்களும் பயணிகளுக்கு இலவசமாக வழங்கப்பட உள்ளதாக தொடருந்து திணைக்கள பொது முகாமையாளர் தம்மிக ஜெயசுந்தர் தெரிவித்துள்ளார். இந்த விசேட தொடருந்து சேவைகள் நாளை முதல் எதிர்வரும் 12ஆம் தேதி வரை இயக்கப்பட உள்ளதாகவும் இதனுடன் இணைந்து தங்குமிட வசதிகள் மற்றும் பிற வசதிகளை மேம்படுத்துவதற்கும் இந்த திணைக்களம் ஏற்கனவே நடவடிக்கை எடுத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இதன்படி அனுராதபுரத்துக்கு வரும் பக்தர்களுக்கு பல இடங்களில் தங்குமிட வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் இந்த வசதிகளை தொடருந்து நிலையங்கள் மூலம் பெற்றுக்கொள்ள முடியும் என தம்மிக ஜெயசுந்தரம் மேலும் தெரிவித்துள்ளார்.
மஹிந்த ராஜபக்ச மற்றும் கோட்டாபய ராஜபக்ச அரசாங்கங்களின் போது சபாநாயகராகவும் சக்தி வாய்ந்த அமைச்சராகவும் இருந்த சமல் ராஜபக்ச அடுத்த சில நாட்களில் கைது செய்யப்பட வாய்ப்புள்ளதாக அரசு நடத்தும் சிலுமின செய்தி வெளியிட்டுள்ளது.
கடந்த 2022 மே 9ஆம் தேதி நடந்த கலவரத்தில் திசமகாராம மாகம பகுதியில் உள்ள தனது சொத்து சேதமடைந்ததாக கூறி அரசாங்கத்திடமிருந்து 15.2 மில்லியன் ரூபாய் இழப்பீடு பெற்ற விவகாரத்தில் அவர் விரைவில் கைது செய்யப்படலாம் என கூறப்படுகிறது. விசாரணைகளில் அந்த சொத்து அவருக்கு சொந்தமானது இல்லை எனவும் அங்கு வசிப்பிட கட்டமைப்பு எதுவும் இல்லை எனவும் வெறுமனே ஒரு நெல் சேமிப்பு களஞ்சியம் மட்டுமே இருப்பது தெரிய வந்துள்ளது. சொத்து தனது கட்டுப்பாட்டில் உள்ளதாக ராஜபக்ச சத்தியப்பிரமாணம் செய்து அளித்திருந்த போதிலும் மேற்கண்ட விசாரணைகளில் அது நிலம் வேறு ஒருவரின் பேரில் பதிவு செய்யப்பட்டது தெரிய வந்துள்ளது. 2023 ஜூலை மாதம் வெளியான மதிப்பீட்டு அறிக்கையில் இந்த இடத்துக்கு 14.8 மில்லியன் ரூபாய் மதிப்பில் உள்ள வீடு இருந்ததாகவும் நெல் களஞ்சியத்துக்கு 222,600 ரூபாய் சேதம் ஏற்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டது. ஆனால் பொது நிர்வாக அமைச்சு தங்கள் அதிகார வரம்பிலிருந்து இழப்பீடு வழங்க முடியாது என தொடர்புடைய அதிகாரிகளுக்கு அறிவித்தது. இருப்பினும் முழு தொகையும் வழங்கப்பட்டதாக தெரிகிறது. இந்த நிலையில் குறித்த மோசடி குற்றச்சாட்டின் பேரில் லஞ்சம் அல்லது ஊழல் விசாரணை ஆணையத்தால் சமல் ராஜபக்ச விசாரிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனிடையே இந்த நிதியை செலுத்துவது தொடர்பான சட்டம் மற்றும் சுற்றறிக்கைகளுக்கு மாறாக செயற்பட்ட அரசு அதிகாரிகள் மீது எதிர்காலத்தில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் இன்னும் 2 வாரங்களில் நாட்டுக்கு வருகை தர உள்ள நிலையில் அவரது வருகைக்கு எதிர்ப்பை வெளிப்படுத்தி உள்நாட்டில் இயங்கி வரும் 104 சிவில் சமூக பிரதிநிதிகளின் கூட்டு, சர்வதேச மனித உரிமைகள் அமைப்புகளின் கூட்டு, தமிழ் சிவில் சமூக அமையம் மற்றும் வடகிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் ஆகிய 4 தரப்புகள் தனித்தனியாக 4 கடிதங்களை உயர்ஸ்தானிகருக்கு அனுப்பி வைத்துள்ளனர்.
இலங்கையில் 2009ஆம் ஆண்டு முடிவுக்கு கொண்டுவரப்பட்ட 3 தசாப்த கால யுத்தத்தின் போது இடம்பெற்றதாக கூறப்படும் போர்க்குற்றங்கள், மனித குலத்துக்கு எதிரான மிக மோசமான மீறல்கள் தொடர்பில் இன்னமும் உண்மை, நீதி மற்றும் பொறுப்புக்கூறல் என்பன உறுதிப்படுத்தப்படவில்லை. இந்த நிலையில் ஐநா மனித உரிமை பேரவையில் இலங்கை தொடர்பில் நிறைவேற்றப்பட்டு பின்னர் கால நீடிப்பு செய்யப்பட்ட தீர்மானத்தின் ஊடாக நாட்டில் இடம்பெற்ற மீறல்கள் தொடர்பான ஆதாரங்களை திரட்டும் பொறுப்புக்கூறல் செயற்திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இவ்வாறானதொரு பின்னணியில் இலங்கை அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் எதிர்வரும் 23, 26ஆம் தேதி வரை இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளதான ஆயத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த விஜயத்தின் போது அவர் நாட்டின் சமகால மனித உரிமை நிலவரம், கடந்த கால மீறல்கள் தொடர்பில் பொறுப்புக்கூறலை உறுதிப்படுத்துவதை இலக்காக கொண்டு முன்னெடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகள், பாதிக்கப்பட்ட தரப்பினரின் நிலைப்பாடுகள் என்பனவற்றை கண்காணிக்கும் அதேவேளை அரசாங்கத்தின் முக்கியஸ்தர்கள், பாதிக்கப்பட்ட தரப்பினர், சிவில் சமூகம் மற்றும் மனித உரிமை செயற்பாட்டாளர்கள், சிறுபான்மையின அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரை சந்திப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இனவாதிகள் தென்பகுதியிலிருந்து பெருமளவு அப்பாவி சிங்கள மக்களை எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை போயா தினத்தன்று தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு அழைத்து வருவதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளதாக அறிய முடிகின்றது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார்.
தையிட்டியிலே தமிழ் மக்களின் பூர்வீக காணிகளை சட்டவிரோதமாக அபகரித்து அங்கே ஒரு சட்டவிரோத விகாரை அமைக்கப்பட்டிருப்பது எல்லோருக்கும் தெரியும். சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட்டு அந்த காணிகள் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்பது அந்த காணி உரிமையாளர்களது, அரசியல் தரப்புகளது, சிவில் தரப்புகளதும் கோரிக்கையாக உள்ளது. அதனை வலியுறுத்தி கடந்த 2023ஆம் ஆண்டு மே மாதம் முதல் தொடர்ச்சியாக போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் வருகின்ற 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பொசன் தினத்தன்று இந்த போராட்டம் அங்கே நடைபெற உள்ளது. அங்கே வருகின்ற சிங்கள மக்களுக்கு உண்மையில் அங்கே என்ன நடக்கின்றது என்பது கூட தெரியாது. இனவாதிகள் தென்பகுதியில் சொல்கின்ற பொய்களை நம்பி மக்கள் இங்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். உண்மைகளை அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டும். இது ஒரு சட்டவிரோதமான கட்டப்பட்ட கட்டிடம் என்பதையும் இது அகற்றப்பட வேண்டும் என்பதையும், இவ்வாறு தமிழ் மக்களின் காணிகள் அமைக்கப்பட்டு அபகரிக்கப்பட்டு விகாரைகள் அமைக்கப்படுவதால் தமிழ் மக்கள் மத்தியில் பெரும் அச்சமும் வெறுப்பும் வளர்க்கப்படுகிறது. ஆகவே சிங்கள மக்கள் இவ்வாறான சட்டவிரோத செயற்பாடுகளுக்கு துணை போகக்கூடாது என தெரிவித்துள்ளார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.